Sir வணக்கம் சார். இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் அந்த உட்கட்சி மோதல் இன்றைக்கு வீதிக்கு வந்து நிற்கிறது. அன்புமணி அவர்கள் தனியா ஒரு கூட்டத்தை போடுறாரு, அவர் தனியா மாவட்ட செயலாளர்களை நியமிக்கிறாரு. ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை ஒருத்தரை நியமிச்சாலோ அல்லது பதவி நீக்கம் செய்தாலோ அன்புமணி அவர்கள் மறுபடியும் அதை சேஞ்ச் பண்ணி ஒரு அறிக்கை விடுறாரு. இப்படி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க
அது ஒரு விளையாட்டா ஆரம்பிச்சாங்க, அது வினையா முடிஞ்சிருச்சு. அரசியல் தான் அவங்களுக்கு. ஒரு ஒரு ரெண்டு வருஷமாவே அவங்க வந்து எந்த இடத்துலையுமே இல்லை, அவங்கள பற்றி தகவல்களே இல்லை. நான் எல்லா இடத்துலையும் சொன்ன மாதிரி அன்புமணியை பற்றி நான் கடைசியாக கேள்விப்பட்டது வந்து, நான் முதலமைச்சரான உடனே நான் போடுகின்ற முதல் கையெழுத்துன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவரை நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் போனவர் தான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு எல்லாம் போட்டாங்க. அதோட காணாம போனவர் தான். இப்போ சமீபமாக ஒரு ரெண்டு மாசமா அப்பாவும் மகனும் அடிச்சுக்கிறாங்க. இது வீட்டுக்குள்ளார நடக்க வேண்டிய சண்டை. அவன் அவங்க அம்மாவே பாட்டில் அடிச்சான்றார். ஒரு பெரியவர் பேசுகிற பேச்சா இது. வீட்டுக்குள்ளார நடக்கிறது வந்து ஒரு டாக்டர்.
சார்? மனசு நொந்து போயிட்டு
இது பாருங்க, நான் என் பொண்டாட்டி அடிப்பேங்க, வீட்டுக்குள்ளார நடக்கிற விஷயங்க. அது ரோட்ல வந்து சொல்லிட்டு போனா என்னங்க இது?
இல்ல, அன்புமணி தான் கேட்டாரு எனக்கு, நான் நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன பிரச்சனைன்றாரு, பொது வெளியில சொல்றாரு.
அரசியல்ல என்ன தப்பு பண்ணேங்கிறது தான் கேள்விங்க. அரசியலுக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் அரசியல்வாதியா பாக்குறோம், அப்பா மகனா பார்க்கல. இதை கூட நீங்க புரிஞ்சுக்கல என்ன இருக்குது? உங்க பொண்டாட்டி நீங்க அடிப்பீங்க, உங்க காதலை நீங்க இது பண்ணுவீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அது உங்க இதுங்க. இப்போ ரா கேடி ராகவனை பத்தி ஒரு வீடியோ வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பாஜகவுல இருந்து அப்ப என்கிட்ட வந்து கேட்டாங்க. அவரும் அந்தரங்கமா தான் செஞ்ச வேலையெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கான். அதை போய் ஒருத்தன் எடுத்துக்கிட்டு வந்து வெளியில விடுறான்னா அவன் தான் அயோக்கியன். அந்த பெண்களும் அவரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க, அவங்க பர்சனல் லைஃப். அது எப்படி என்னத்துக்கு அரசியல் கொண்டு வர்றீங்க? அவருக்கு ஆயிரம் வப்பாட்டிக்கு இருக்கலாம், ஆயிரம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அந்த பெண்களுக்கு ஆயிரம் பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. அவங்க யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா அவங்ககிட்ட, இப்படி ராகவன் வந்து என்ன பண்ணாருன்னு? அதை எடுத்து என்னத்துக்கு போடுறீங்க? கேவலமான அல்ப புத்தி. உனக்கு கிடைக்கலங்கிற ஆத்திரத்தில் நீ காட்டேங்கிற நான். அதுக்கப்புறம் அவர் அந்த மாதிரி ஸ்டண்ட் வந்தாலும் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் பண்ணி ஆளை காணோம், காணாம போயிட்டு. அந்த தேர்ட் ரேட் பாலிடிக்ஸ் அப்போ தான் வந்தது. அண்ணா வந்த காலத்தில் சொன்னாங்க ஒரு நடிகையோட இது பண்ணி, அவர் அதுக்காக பதில் அழகா பதில் சொன்னார். நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவன் இல்லை, ஆனால் எனக்கு இந்த அரசியல் தேவையில்லை. நீங்கள் ஆட்சியில் செய்கின்ற குளறுபடிகள், உங்களுடைய ஊழல்கள், நீங்கள் செய்ய தவறிய பல க காரியங்கள், மக்கள் உங்களை எதிர்பார்த்ததை நீங்கள் எப்படி ஏமாற்றினீர்கள், இதை வைத்தே நான் உங்களை அரசியலை விட்டு வெளியே அனுப்பேன், தோற்கடிப்பேன். எனக்கு இந்த அரசியல் தேவையில்லை.
அதுக்கப்புறம் தான் அடங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது என்று நினைக்காதுன்னு அந்த க திமுக மாத்திரம் ஆரம்பிச்சாங்க. யோகமான வாழ்க்கை இருக்கிறதுக்கு இருந்து ஒரு மங்களகரமான வாழ்க்கை எல்லாத்துக்கும் கிடைக்கணும் எப்படி சொல்ல முடியும்னு ஒரு ஒரு சென்டென்ஸ் விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அடங்கிட்டாங்க. அது யாருங்கிறது அப்புறம் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஓ இப்படி போனால் வேற எங்கேயும் அலசினாக்கா நம்மால் மாட்டிக்குன்னு சொல்லிட்டு விட்டாங்க. இந்த அரசியல் நமக்கு தேவையில்லை. இந்த அரசியல் நமக்கு தேவையில்லை. வீட்டுக்குள்ளார அவங்க அம்மாவை அடிப்பாரு, அவங்க பொண்டாட்டி அடிப்பாரு, வீட்டில் இருக்கிற மாட்டை கூட அடிப்பாரு. அதெல்லாம் வந்து அரசியலா? பால் கொடுக்குற பசுவை சவுக்கால அடிச்சு விட்டாருங்க. இது இப்படியெல்லாம் வந்து சொல்லுவார் அவரு.
இல்ல, ராமதாஸ் அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு குடும்பத்தை கட்சிக்குள்ள வந்து நுழைக்கிறாரு, அவர் ஒய்ஃப் எப்படி வந்து எல்லாத்தையும் தலையிடலாம்?
ஒய்ஃபு அவங்க ஒய்ஃபா அவங்க வந்திருந்தாங்கன்னா தப்பு. அதைத்தான் தேமுதிக எப்படி வந்துச்சு? ஆயிரம் காரணங்கள் இருந்தது தேமுதிக உருவாக்குறதுக்கு. அதுல முக்கியமான காரணம், தேர்தல்லையே நிற்காத, அரசியலுக்கே வராத அன்புமணி நேரடியா மந்திரி பதவிக்கு வர்றாரு.
அது அவர் தான் வற்புறுத்தினதா சொல்றாரு, நான் கொடுக்கல.
அதை ஒரு டாக்டருக்கு அந்த புத்தி இருக்காதா? அதை தான் விஜயகாந்த் கேட்டார். அரசியல்லையே இல்லை, அந்த பையன் பேரே இல்லை, பதவி வந்து எல்லாம் வந்து இப்போ கலைஞர் குடும்பத்தை பத்தி சொல்றாங்க. அவங்கள அரசியலில் நுழைச்சாங்க, வந்தாங்க. வந்த உடனே ஒரு எலெக்ஷன்ல நிற்க வச்சாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்க. தேர்ந்தெடுத்த பிறகு தான் மந்திரி ஆகிறார். அன்புமணி கதை என்ன? மந்திரியானார், அதுக்கப்புறம் தான் ராஜ்யசபாவுக்கு போறார். ரிவர்ஸ். அப்போ அந்த தப்பை பண்ணிவிட்டு, ஐயோ அதுக்கு முன்னாடி அவர் விட்ட சென்டென்ஸ் என்ன? என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யார் யாராவது என் கட்சியை பயன்படுத்தி இந்த அரசியலை பயன்படுத்தி வந்தார்கள் என்றால் என்னை சவுக்கால் அடியுங்கள்னாரு. அதுக்கப்புறம் கேட்டாங்க, சவுக்கு ரெடியாக இருக்குதுங்க எங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு பார்த்தாக்கா அந்த குடும்பத்துல பாட்டாளி மக்கள் கட்சி மகனுக்கு, வன்னியர் சங்கம் மருமகளுக்கு, என்னது இயற்கை இது சம்பந்தம் வந்து பேத்திக்கு, இப்படின்னு போட்டு வரிசையாக பதவிகள் போடுறாங்க. குடும்பத்துக்குள்ளாரே எல்லாம் போயிடுச்சு. அம்மாவை அடிக்கிறது ஆட்டுக்குட்டி அடிக்கிறது அது வீட்டுக்குள்ளார நடக்கிற சம்பவம். அது என்னதுங்க வெளியில வந்து சொல்றேன். அரசியல் நான் வந்து இவரை வந்து போடணும்னு சொன்னேன், காரணத்துக்காக நான் சொன்னேன். அதை தடுத்து நிறுத்தி தன்னுடைய வேண்டப்பட்ட ஆளை போட்டாருன்னா அது அரசியல்.
இல்ல, ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா தலைமை பண்பு இல்ல,
நீங்க தலைமை பண்ணுவோம் அதை சொல்லுங்க, அது ரைட்டு, அது ஓகே.
தலைமை பண்பு இல்ல.
அதுக்கு அவர்
அவர் எங்க லிங்க் பண்றாருன்னா, ஒரு வீட்டுல இப்படி நடந்துக்கிறவர் எப்படி நாட்டை இது பண்ணுவாரு, எப்படி கட்சி எப்படி பண்ணுவாரு?
ஏத்துக்க முடியாதுங்க. அது உங்களுக்கு உங்க நாகரிகத்தை அது ஒத்துக்கணும்னாக்கா நான் என்னை விட்டுருங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் அதுக்கு தயார் இல்லை. நான் எங்க காலத்துல இது மாதிரி கிடையாது. அது அசிங்கம், கேவலம், கேவலம். ஒரு காலத்துல ஒரு இன்னொரு அரசியல் வந்து திமுக பத்தி ஒரு அரசியல் உண்டு. பெரியார் வந்து மணியம்மையை திருமணம் செய்து கொண்ட போது பெரியார் அது திமுக திராவிட கழகத்திலிருந்து வெளியே வந்தாங்க. அன்னைக்கு அவர்கள் சொன்ன ஒரு காரணம் என்னன்னா, ஒரு இளம் பெண்ணை, வருஷங்கள் வித்தியா வயது வித்தியாசம் இருக்கிற ஒரு இளம் பெண்ணை ஒரு கிழவர் மணந்து கொண்டு வந்து பொருந்தா திருமணம் நாங்க. அதுதான் அவங்க சொன்னது. பொருந்தா திருமணங்கிறது தான் பெண்களுக்கு நல்ல வாழ்வு கொடுக்கணும்னு நம்ம சொல்ற நம்ம கட்சி நம்ம கொள்கையில இப்படி வந்து ஒரு இளம் பெண்ணை வந்து நீங்க இது பண்ண பெரியாருக்கான விளக்கங்கள் கொடுத்தாரு. எங்க குடும்பம் நாங்கெல்லாம் வந்து நீங்க திமுக வந்து எங்க குடும்பம் வெளியே போகலை, பெரியாரோட தான் இருந்தோம். அதுக்கான நியாயங்கள் எங்களுக்கு இருந்தது. அது ராஜாஜியினுடைய ஆலோசனையின் பிறகு பேரில் தான் பெரியார் வந்து அந்த திருமணத்தை பண்ணிக்கிட்டார். ஏன்னா அவங்க வந்து ஒரு நர்ஸு மாதிரி வந்து இவருக்கு பணி வயசானவருக்குன்னு வயது பணிவிட பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெண்ணுக்கு திருமணம், மணியம்மைக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணா இந்த கேள்விகள் வந்து அவரோட அந்த மாதிரி ஒழுங்கா இருந்ததுன்னு எப்படி தெரியும் அப்படின்னு யாரும் கட்டிக்க மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் தான் ராஜாஜி என்ன சொன்னார், அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகாது, உனக்காகவே அந்த வாழ்க்கையை அது அர்ப்பணிச்சுட்டு வந்துருச்சு, பேசாம நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, அது அஃபிஷியல் இது கொடுத்துருது, மனைவின்னு சொல்லிட்டாங்க, ஏமா என்ன கேட்க முடியும், அப்படிதான் கட்டிக்கிட்டாரு. திரா அந்த திராவிட கழகத்தில் கட்டிட்டு போனவங்களாம் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி எங்கள் குடும்பம் நாங்கள் மணியம்மை ஏற்றுக்கல, நாங்கள் மணியம்மை ஏற்றுக்கிட்டாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு பெரியாருக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஒரு சின்ன பிணக்கு வந்தபோது அதை அண்ணா பயன்படுத்தி தான் அப்புறம் தான் அதுக்கப்புறம் கூட என்னுடைய திருமணங்களுக்கெல்லாம் பெரியாருடைய வாழ்த்தெல்லாம் நடந்து அவர்கிட்ட வாழ்த்து வாங்கிட்டு தான் வந்தோம். வெளியில நான் போகல, நாங்கள் யாருமே போகல. இது என்னத்துக்கு சொல்ல வர்றேன்னா, வீட்டில் அம்மாவை அடிச்சாங்கிற விஷயமெல்லாம் வந்து சொன்னா இன்னும் வேற என்ன சொல்ல போறதா இருக்கீங்க, பொண்டாட்டி ஓச்சான்னு? இதெல்லாம் இதெல்லாம் அரசியலுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம்
சார்? அது ஒரு காரணம் சார். சார் பல காரணத்தை சொல்றாரு சார்.
அந்த அந்த அதைத்தான் நான் சொல்றேன். அந்த காரணத்தை அவர் பேசி இருக்க கூடாதுங்க. ஒரு டாக்டர் is a doctor, தலைவர் த தலைவராக இருக்கிற ஒரு டாக்டரா இருக்கும் பார்த்து ஒரு வேற ஒரு கட்சியில இருந்து நீங்க நீங்க ஆதரிச்சு பேசுற ஒரு கட்சியில அவங்க பத்தி நான் பேச மாட்டேன்.
இருந்தாலும் ஒரு தலைவருக்கு இது அழகா
அவங்க தரமே அதுதான், அவங்க தரமே அதுதான். அவங்க அப்படி பேசலைன்னா நான் ஏழு முறை ஒரு பெண்ணுக்கு நான் க கருச்செய்து செய்த சா ஒரு சாதனை படைத்துள்ளேன்னு சொல்லலாம். அவங்க சொல்லலாம், அவங்க தரம் அது மாதிரி. ஒரு டாக்டருக்கு படித்த, ஒரு எம்பிபிஎஸ் படித்த ஒரு ப வைத்தியர், பிரபல மருத்துவர், அவர் அவர் நீ குற்றம் சாட்டுற மகனும் ஒரு மருத்துவர், ரெண்டு பேரும் இப்படியா பேசுறது? நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்துக்கும் நீங்கள் செய்கிற தொழிலுக்கும் இதுதானா தர்மம்? ஒரு அரசியல் வந்துட்டுனா எந்த எல்லைக்கும் போவீங்களா? அதனால தான் அந்த ஒரு கருத்தை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். மற்றபடி உங்களுடைய இதில் கட்சிக்குள்ளே நடக்கிற சண்டைக்கெல்லாம் எல்லா கட்சியிலையும் வர்றது தான். முகலாயர் காலத்துலேருந்து நடக்கிறதா, அதுக்கு முன்னாடி இருந்தே நடக்கிறது தான். அசோகமா இன்னைக்கு அசோக சக்கரத்தை போட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அசோகனுடைய வாழ்க்கையை நீங்கள் படிச்சு பாருங்க. அசோகனை போல கொடுமை கொடூரமான மன்னன் இதுவரையிலும் இந்த இந்த நாட்டு சரித்திரத்திலே கிடையாது. தெரியுமா உங்களுக்கு?
அவங்க அப்பாவுக்கு இப்படி அப்படி எல்லாம் கணக்கு போட்டு நூத்தி இருபது பேரும் என்னமோ அவங்க அசோகனுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி எல்லாத்தையும் கொல்றான், தேடி தேடி கொல்றான். ஒரே ஒரு அண்ணன் மனைவி கண்ணுக்கே சிக்காம எங்கேயோ மறைஞ்சிடுறாங்க. அவ அந்த அம்மா கர்ப்பவதியா இருக்காங்க. அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை வந்து நான் நமக்கு ஆபத்துன்னு சொல்லி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் விடாம தேடி கண்டுபிடிச்சு அந்த கர்ப்பவதியை கொண்டு அந்த கருவை அழிச்சுட்டு தான் மன்னர் ஆவான். அப்பேற்பட்ட கொடூரமானவன் அவன். அவன் தான் அந்த கலிங்க போர்ல புத்த பிட்சுவால் மாற்றப்படுகிறான். அப்படியே அகிம்சைக்கு மாறினவன். அந்த அந்த சரித்திரமெல்லாம் நமக்கு இருக்குது, அந்த வரலாறுலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அரசியல், அதை அதெல்லாம் அதெல்லாம் அவங்க அரசியல் ராஜ குடும்பத்தில் நடந்தது. இன்னைக்கு இருக்கிற அரச குடும்பம், இங்கிலாந்து அரச குடும்பம், உண்மையை சொல்ல போனால் க கடைசியாக வந்து மேரிங்கிற ஸ்காட்லாந்தினுடைய இளவரசி, அவருடைய வாரிசுகள் தான் இப்போ இதாக இருக்காங்க. அந்த மேரிக்கு கணவன் யாருன்னா ஒரு படகோட்டி, ராஜவம்சத்தை சேர்ந்தவன், படகோட்டி. அவனுக்கு பிறந்தவன் ஆல்ஃபிரட். அந்த படகோட்டி வம்சம் தான் இப்போ வந்துகிட்டு இருக்குது. ராஜவம்சம் பா பாதி தான் ராஜவம்சம், பாதி படகோட்டி வம்சம் தான். இதெல்லாமே கலப்பெல்லாம் வருது. இதெல்லாம் நீங்க இங்க இன்னைக்கு இருக்கிற ஜனநாயகம் இந்த குறைகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம ஜனநாயகத்துக்கே போகணும். நீங்க வர அரசியல் கட்சி நடத்துறீங்க, குடும்பத்தை வந்து அரசியல் நுழைக்கிறாரு, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சமாளிக்க முடியலன்னு சொல்றது அரசியல். அம்மாவும் அடிச்சாரு, அதெல்லாம் என்ன தேவையில்லாத விஷயம். அதைத்தான் நான் அவர்கிட்ட நான் இது பண்றேன். படி நான் நான் சொன்ன அந்த மற்றவங்களாம் படிக்காதவர்கள், ஏதோ ஒரு பண்பாடு இல்லாமல் வளர்ந்தவங்க, அவங்கள பற்றி நமக்கு அக்கறை இல்லை. நீ ஒரு டாக்டர், ஒரு டாக்டர், உன் மகன் ஒரு டாக்டர், அரசியலுக்கு இதையெல்லாம் பேசி தான் நீ அரசியல் நடத்தணுமா? பழனிசாமி சொன்னாருங்க, ராஜா வந்து என் அம்மாவை கேவலமா பற்றி பேசினாருன்னு மேடைக்கு மேடை பேசினார். அப்போ என்னை வந்து ஒரு டிவியில் கூப்பிட்டு கேட்டேன், ப ப ராஜா ஒரு தடவை தான் அவங்க அம்மாவை பற்றி பேசினார், இவர் மேடைக்கு மேடையை போய் எங்கள் அம்மா கிட்ட போனோம் எங்கள் அம்மா கிட்ட போகணும்னு சொல்லிட்டு இருக்காரு, என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் நிறுத்திக்கிட்டார். அதெல்லாம் அனுதாபத்தை உண்டாக்காது. அம்மாவை பற்றியே பேசி ஓட்டு கேட்குறானே, என்ன இப்படிப்பட்ட பிள்ளை இருக்கான்னு அப்படிதான் போகும். புரிஞ்சுங்க. நீங்கள் சப்பக்கட்டு கட்டுறீங்க, நீங்கள் கட்டுறதை பற்றி எனக்கு ஆட்சேபம் இல்லை. இது என்னுடைய கருத்தை சொல்லிட்டேன், இது உங்களுக்கு ஏற்றுக்கிறதா ஏற்றுங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் பேசுகிறாங்க. என்ன ஆச்சு? விளம்பரத்துக்கு ஆரம்பித்த ஒரு விளையாட்டு சண்டை இன்னைக்கு தீவிரமாக மாறி எப்படி அதை நிறுத்துறதுன்னு தெரியாமல் தடுமாறி அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கிறது அதுதான்.
ம்.
ஆரம்பிச்சுட்டாங்க, நிறுத்த தெரியுது.
இந்த ராமதாஸ் அவர்களை பாக்குறப்ப நிறைய பேர் பரிதாபப்படுறாங்க, ஒரு கட்சியை ஆரம்பிச்ச நிறுவனருக்கே இந்த நிலையா அப்படின்னு சொல்லி.
நிறுவனர்கள் நான் எது நிறுவனத்தை தீரன் போன்றவர்கள்லாம் சேர்ந்தா நிறுவனாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள் தான் நிறுவனாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய அழைப்புல தான் இவர் உள்ள வந்தார். உள்ள வந்தவர் அப்படியே வந்து பிடிச்சிட்டார். தீரன் எவ்வளவு போராடினார் திருப்பி தாங்க அந்த கட்சியை தாங்கல கையில கொண்டு வரதுக்கு.
சரி, எதுவா இருந்தாலும் இன்றைக்கு பாமகவுல மூத்தவர் ராமதாஸ் இல்ல
அது அதை தான் சொல்ல, நிறுவனர் நீங்க சொன்ன வார்த்தையை நான் வந்து ஏற்றுக்கிறேன். யாரோ நிறுவிய கட்சியில் இவர் உள்ள நுழைந்தார், பிடிச்சிட்டார்.
இல்ல அன்புமணியை விட கூடுதல் அதிகாரம் உரிமை ராமதாஸுக்கு இருக்குல்ல அப்படின்றது.
அதான் ஆரம்பிச்சது அவர் தான். நான் தான் சொல்றேன், அந்த பாயிண்ட் எடுத்தீங்கன்னாக்கா அரசியலுக்கு நுழைஞ்சு அவர் அமைச்சராகல. அன்புமணி அமைச்சராகி தான் அரசியலுக்கு வந்தார். அதான் இவர் விஜயகாந்த் கேட்டார், அரசியலுக்கு அமைச்சராய் பதவிக்கு வந்துட்டு அப்புறம் வந்து அரசியலுக்கு வந்தார். அது வரல அவர் யாருக்கு தெரியும்? அன்புமணின்னு ஒரு யாருக்கு தெரியும்? யாரோ ரெண்டு பேர் பதவி ஏற்றுக்க போறாங்கன்னு போது கலைஞர் கிளீனாக சொன்னார், என் மகனை எப்படியா மந்திரி ஆக்கிடுங்க வீட்டுக்கு வந்து வந்து சொன்னார். அப்புறம் தான் நான் டெல்லியில் ஆளுங்கட்சிக்கு கூட்டணி கட்சிக்கிற முறையில் ரெக்கமெண்ட் பண்ணி இவருக்கு பதவி வாங்கி கொடுத்தேன். ரெண்டு பேருன்னும் போது யாரோ கட்சிக்காக உழைச்ச யாருக்கோ கொடுக்க போறாங்கன்னு பார்த்தா தான் மகனை கொண்டு போய் எலெக்ஷன்லேயே நிற்காத ஒரு ஆள். அதானே விஜய் விஜயகாந்த் கேட்டார், ஏன்னா என்னையா நடக்குது இந்த அரசியல்?
ம்
ரெண்டு ரெண்டு கொடியாவது ஏற்றிருக்கணும், ரெண்டு கூட்டமாவது பேசியிருக்கணும். ஒரு ஒரு அரசியலுக்கு அவர் அது அமைச்சராய் அரசியலுக்கு வந்தவர். அதனால அவர் வந்து அதுதான் உண்மையான வாரிசு. எங்கேயோ உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஆளுக்கு தூக்கி பதவியெல்லாம் கொடுத்தாரு.
ம்
அன்னைக்கு அந்த கட்சி பா பாஜக கண்டுபிடிச்சு. இன்னைக்கு வந்து அவங்க என்னத்துக்கு அடிச்சுக்கிறாங்கன்னு புரியல. இதெல்லாம் சொல்றதன் மூலம் நமக்கு பெரிய விளம்பரம் கிடைக்கும், தான் நம்ம ஒரு பெரிய சக்தியா காட்டலாங்கிறதுக்காக தான் இந்த சண்டையை அப்பாவும் மகனும் ஆரம்பிச்சாங்க. டெய்லி த தலைப்பு செய்திகளில் வர வர ஒரு தமிழ்நாட்டு அரசியல் அவர்கள் முக்கியமானவர்கள்ங்கிற மாதிரி ஒரு பிரமையை உண்டாக்கலாம், உண்டாக்குனா தான் பேரம் பேத்துறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறது தான் அவங்களுடைய எய்ம். அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு, ஓவராக போயிடுச்சு. ரப்பரை இவ்வளோ தூரம் தான் கெடுக்கலாம், அதுக்கு மேலே போச்சுன்னா பிச்சுக்கிட்டு போகுது, பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி.
கட்சியில அதிகாரம் யாருக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்களுக்கே தெரியாத விஷயத்த நம்ம எப்படி பேசுறோம்?
ம்
நானும் தலைவங்கிறீங்க, நீங்களும் தலைவங்கிறீங்க, யார் தலைவருக்கு தொண்டருக்கு தான் தெரியல. இப்படி பண்ணி இப்படி பண்ணி தாங்க இன்னைக்கு அதிமுக எல்லாம் போச்சு.
இல்ல அன் ம் எடப்பாடி பழனிசாமியுடைய பாணியை அன்புமணி கடைபிடிக்கிறார் போல.
அதிமுக ஏன் காணாம? அவ்வளோதான். அவர் எப்படி எடப்பாடி எப்படி கட்சி ஒழிச்சு கட்டிவிட்டு ஓரம் கட்டிவிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரோட உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அது மாதிரி இவரும் போயிட்டார்.
பொதுக்குழு உறுப்பினர்கள் என்று
அதான் எடப்பாடி கிட்ட இருந்த ஒரு இது என்னன்னா பாசிட்டிவ் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, அவர் எதிர்த்து நின்னவங்க யாருமே தினகரனை தவிர மற்ற மூணு பேர் மற்ற ரெண்டு பேரும் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. சசிகலாவை பெருசாக எதிர்பார்த்தா காணும். பன்னீர்செல்வம் சரண்டர் ஆயிட்டார், பாஜகவுக்கு போய் அடைஞ்சிட்டார், பத்தாய் கழகத்துக்கே போயிட்டாரு. பன்னீர் இவர் தினகரன் மாத்திரம் கொஞ்சம் அப்படி ஒரு ஷோ எல்லாம் ஒரு ஆஃபீஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இங்கே தான் பெரிய பயங்கரமான ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. எவ்வளோ நாள் காட்டுவார் தெரியும். அந்த வகையில் அவருக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. எல்லாரும் இந்த அமலாக்கத்துறையில் காப்பாற்றுவாங்கங்கிறது தான் ப பழனிசாமிக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டு.
அவர் அவருடைய சகல ராமலிங்க வீட்டை ரைடு நடந்த பிறகு அந்த இதுவும் போயிடுச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. இவரை நம்மளாக்கா ரைடு ரைடு வராதுங்கன்னு நம்ம நினைச்சோம்னா கிடையாது. இவர் சகல வீட்லேயும் ரைடு நடக்குதுன்னா ரைடை தவ தவிர்க்கிறதுக்கு பழனிசாமி தான் முடியுன்றதா அந்த நம்பிக்கை போயிடுச்சு. அதனால தான் அதனுடைய விளைவு தான் உங்களுக்கு வந்து ஈரோடு தேர்தலில் வந்து முழுக்க அடிபட்டு காரணம் ஒண்ணுமே இல்லாம போயிட்டார்.
ம்.
தேர்தல்லையும் நிற்காம போயிட்டார்.
அன்புமணி நடந்துக்கிற விதத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தெரியாது. அன்புமணி வந்து செல்ல குழந்தையா வளர்ந்தவர்.
இல்ல ராமதாஸுக்கு அவர் அடங்கி போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதுதான் இப்படிதான் அவர் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு என்னுடைய வயசுக்கு வச்சுக்கிட்டு நான் சொல்றது என்னன்னா, ஒரு சி சுச்சுவேஷன் ஒரு நிலைமைக்கு பிறகு நாம கொஞ்சம் ஒதுங்கிறது நல்லது.
ம்.
வயசை யோசிக்கணும்.
ராமதாஸ்க்கு சொல்றீங்களா சார்?
ஆமா, இளைஞர்கள் வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க இடம் கொடுக்கணும்.
சார் ஓனர் அவரு சார்,
இருக்கட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமா உங்க மகனை நீங்க கூடவே கூட்டிக்கிட்டு வந்துட்டீங்க, பயிற்சியும் கொடுத்துட்டீங்க. நீங்க இல்லாத நீங்க அமைச்சரா இருந்ததில்ல, அவர் அமைச்சரா இருந்திருக்காரு, ஒன்றிய அரசுகள் அமைச்சரா இருந்திருக்காரு. நீங்க ரெண்டாவது நீங்க ஒரு எம்எல்ஏவா கூட இருந்தது.
அவர் கொள்கை சார் அது.
அது அது கொள்கை எதுவோ என்னவா இருந்தாலும் அரசியல் வந்து எம்எல்ஏவா கூட அவர் இருக்கல.
எந்த காலத்திலயும் பதவி வகிக்க மாட்டார்.
திராவிட கழக வீரமணிக்கும் அவருக்கும் வித்தியாசம் கிடையாது. வீரமணி எலெக்ஷன்ல நிக்கிறது இல்லை, அவர் சமூக இதில் தான் இருக்கார். அவர் அதனாலதான் அவர் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இவர் வந்து இவருடைய கட்சி எலெக்ஷன்ல நிற்கிது. எலெக்ஷன் நின்று எலெக்ஷன் நின்று எப்படி ஜெயிச்சாரு என்னங்கிறது அந்த கதையெல்லாம் வேண்டாம். அவர் தான் ராஜ்யசபாவில் இருந்திருக்காரு, மந்திரியாரெல்லாம் இருந்திருக்காரு. அவருக்கு அரசியலில் வந்து கட்சி கட்சி அரசியல் கட்சி மாத்திரம் இல்லாமல் நிர்வாக பொறுப்பு அவருக்கு இருந்திருக்கு. இளைஞராகவும் இருக்கிறார். நமக்கு நேரம் வந்துருச்சு, விட்டுட்டு போக வேண்டியதானே. ஒரு காலத்துக்கு பிறகு நம்ம வந்து கம்பெனி வந்து
இல்ல அவர் ராமதாஸ் அவருடைய தலைமை பண்பு சரியில்லை, சரியா இருந்தா அவரை வச்சிருப்போம்.
ஆலோசகரா அட்வைசரா இருந்துட்டு போங்க. இப்போ எங்களையெல்லாம் எப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்களாம் ரிட்டையர் ஆகிட்டோம்.
கடைசி நேரம் வரைக்கும் அதிமுகவோட போலாம் ஜெயிச்சிடலாம்னு சொன்னேன். ஆனா நான் ரெண்டு பேரும் காலை புடிச்சு பாஜக கூட கூட்டு போயிட்டாங்க.
சரி போயிட்டாங்க, அது அது சரின்னு அவங்க நினைச்சாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆனா தோத்துருச்சு அந்த பிளானு.
அது ஒருவேளை இவர் தோத்து இருந்தாருன்னா
இவரு அவர் தனித்து நின்னு நாலு எம்எல்ஏ வாங்கி கொடுத்தவர் சார்.
அது அதுக்கு அந்த காலம் வேறங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பத்தை வந்து நீங்க பேசாதீங்க.
ம்.
அவர் வந்த வேகம் வேற. தலித் எழில்மலைங்கிற பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து பொது தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார் திருச்சியில். பட்டியலத்துக்காக கொடுக்கப்பட்ட ரிசர்வ் தொகுதியில் நிற்க வைக்கல, பொது தொகுதியில் நிற்க வச்சு ஓட்டு வாங்க ஓட்டு வாங்கி அவருக்கு பதவியை கொடுத்தார். அந்த மாதிரி லட்சியங்களோட ஆரம்பிச்சது தான் அந்த கட்சி. எங்களை போன்றவர்கள்லாம் பல பேர் ராமதாஸை பெருசா எதிர்பார்த்தாங்க. அன்புமணின்னு ஒருத்தர் உள்ள வந்ததுக்கு பிறகு அந்த கதையை மாறி போச்சு.
அன்புமணியை நான் குறை சொல்ல மாட்டேன். அவர் மருத்துவத்துறை அமைச்சராக இருந்தபோது சேலத்துக்கு அவர் செஞ்ச சேவைகள் மிக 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 அதிகம். ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் வேணுங்கிறாங்களே மெடிக்கல், இது Salem medical college all India இன்ஸ்டியூட்டாக கொண்டு வந்துட்டார் ஏற்கனவே. நீங்கள் மதுரையில் வச்சுன்னா இன்னொன்று Salem medical college all India institute status கொடுத்தாச்சு, அன்புமணி தான் கொடுத்தார். அப்பேற்பட்ட மருத்துவமனை அது. சேலத்தை வந்து நாங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் புறக்கணிக்கப்பட்டு திராவிட ஆட்சியில் கூட பெரிதாக கவனிக்கப்படாத இது இன்னைக்கு அதை வந்து பெரிய இதாக பண்ணதுன்னு எடுத்தீங்கன்னா அன்புமணி தான். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லாம் அப்போ இந்தியாவிலேயே மிக நீளமான பிளாட்ஃபார்ம் சேலம் ஜங்ஷன், அது தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவிலேயே அந்த பிளாட்ஃபார்ம் அனாதையாக கிடந்தது. இதுக்கு சேலத்தை சேர்ந்த எஸ் வி ராமசாமிங்கிறவர் ரயில்வே அமைச்சராக இருந்தார், ஒரு ஸ்டேட் மினிஸ்டராக இருந்தார். அவர் கூட ஒன்றும் பண்ணல. இன்னைக்கு போய் பாருங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு, லிஃப்ட்டும் அது இது ஆர்ப்பாட்டமாக இருக்குது. சேலம் ஜங்ஷனால ஆச்சரியமாக இருக்குது. போனால் இப்போ ஏர்போர்ட்டு பிச்சை வாங்கணும் அந்த மாதிரி. எல்லாம் காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய. அந்த வகையில் அவங்க மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை. எங்கள் ஊருக்கு சேலம் டவுன் ஸ்டேஷன் வந்து பெரிய ஸ்டேஷன் ஆக்கணும். அதாவது பேசஞ்சர் ரயிலாம் அப்படி நின்றுட்டு போய் இறங்குறதுக்கு பிளாட்ஃபார்ம் கூட இருக்காது, அப்படியே தரையில் இறங்கணும். அங்கெல்லாம் பிளாட்ஃபார்ம்லாம் போட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த அளவுக்கு ரயில்வே துறையை இது பண்ணாங்க, மருத்துவத்துறையும் பெருசாக பண்ணாங்க. அதெல்லாம் இருக்குது, அந்த சாமர்த்தியமெல்லாம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், வயது க கருதி உங்களுடைய மூப்பை கருதி ஒரு அட்வைசராக ஆலோசகராக இருந்து கட்சியை வழி நடத்தி செல்லுங்க. கட்சியை அவங்ககிட்ட விடுங்க. இன்னும் எத்தனை வருஷம் நீங்களே இருக்கிறதா இருக்கு? குயின் எலிசபெத் மாதிரி கடைசி வரலும் கொடுக்காம உட்காந்து இருந்தது சொன்னாங்க. சார்ல்ஸ் போகிற போக்கு பார்த்தா போ அவர் பதவிக்கே வராமல் செத்து போயிடுவார். குயின் விக்டோரியாவுக்கு அடுத்தா அப்படி மிக அதிக நாள் வந்து ராணியாக இருந்தது எலிசபெத். தள்ளாடி கடைசியில் கீழே விழுவுற வரலும் போட பிறகு கொடுத்தாரு, பதவியை கொடுக்கவே. ஒரு சுச்சுவேஷனில் இறங்கிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம குடும்பத்திலையும் நம்ம பார்க்குறோம், கம்பெனி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அப்பா ரெஸ்டடுன்றாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தோம். இப்போ நான்லாம் வந்து ம ஒரு கல்லூரியில் வேலை பார்த்துட்டு அப்புறம் வந்து வயசாகி போச்சு, இது பண்ணாங்க, இந்த எல்லாம் ஏது இதாகி போச்சு. இப்போ வந்து அட்வைசராக போட்டுக்கிட்டு இருக்காங்க, டாக்டராக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா டாக்டருக்கு வயசு கிடையாது, ஒரு டாக்டராக தான் நான் போயிட்டு அப்பப்போ மாணவர்களுக்கு வர சந்தேகங்களுக்கு நான் தீர்த்து வைக்கிறேன். பழைய ப்ரொஃபஸருக்கு வந்து கேட்குறாங்க, அவ்வளோதான். அந்த இடத்துல நம்ம நிறுத்திக்கணும். இன்னும் பழைய ஞாபகத்தில் இருந்து நான் தான் ப்ரொஃபஸர்னு போயிட்டு இருந்தாக்கா அந்த ஏஜ் போயிடுச்சு. வீட்டில் பையன் நான் வந்து பார்க்கறதுக்கு கூட வர்றதில்லை என்னுடைய மகன். இப்போ நான் அதை பற்றி வருத்தப்பட்டுக்கிட்டது அர்த்தம் இல்லை. அவனுக்கு ஆயிரம், அவருக்கு அவர் நிறைய க பிரச்சனைகள் இருக்குது, அவர் அங்கே போயிட்டு இருக்காரு, உன்னை பார்க்கறதுக்கு நேரம் இல்லைங்க, ரைட்டு. இந்த காலம் அந்த மாதிரி மாறி போச்சுங்க. பெற்றோர்களை கவனிக்கிறது, கூட்டு குடும்பமாக இருந்த காலத்தில் நம்ம ஒன்றா இருந்த நேரத்தில் அப்பா எங்கள் அப்பா வந்தாருனாக்கா நாங்களாம் எந்திரிச்சு நிற்போம்.
அது எங்கள் அப்பா விட எங்கள் சித்தப்பா வந்தாருனாக்கா பேச்சு மூச்சு நின்று போயிடும். அவர் அப்படியே பார்த்துட்டு போவார், அவ்வளோதான். அதிகமாக பேசக்கூட மாட்டாங்க. நேரத்தை வந்து அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வீட்டில் நடக்கிறது எல்லாம் தெரியும். எங்கள் அப்பா வந்து கேட்பார் எங்கள் அம்மா கிட்ட, என்ன அவன் எட்டு மணிக்கு மேலே தான் வந்தான் அவன் வீட்டுக்கு அப்படிம்பாரு. எப்படி அவருக்கு தெரியும் தெரியாது. ஏன்னா நாங்கள் கடைசி நாலு பேர், மொத்தம் ஏழு பேர்த்தில் பெரியவங்கெல்லாம் வெளியில் ஹாஸ்டலில் தங்கி படிச்சுக்கிட்டாங்க. நாலு பேர் தான் வீட்டில் இருந்தோம். ஆறு மணி விளக்கு போட்டுச்சுன்னா வீட்டுக்குள்ளார வந்துடணும். அது எங்களுக்கு போட்டிருந்தது. ரெண்டு பெண்கள், நாங்கள் ரெண்டு ஆண்கள். என்னுடைய அண்ணன் கொஞ்சம் லேட்டாக வருவார். ஆறு மணிக்கு மேலே வந்தாக்கா அந்த எட்டு மணிக்கு தான் வந்தாங்கிறது வந்து எங்கள் அம்மா சொ எங்கள் அம்மா ஒரு சரியான ஆள். எங்கள் அப்பா வந்த உடனே க்ளீனாக பிள்ளை இத்தனை மணி தான் வந்தான் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதை ராத்திரி தூங்கிக்கிட்டு கூட பார்க்க மாட்டார். அப்படியே கன்னத்தில் ஒரு அறை விடுவார், எழுப்பிடுவார். எழுப்பி முதுகில் ரெண்டு அடி அடிச்சுட்டு தான் போவார். அந்த அளவுக்கு கட்டுப்பாடு. இன்னைக்கு பையன்கிட்ட கை ஓங்கிட முடியுமா? நான் கையை இப்படி தோக்குனாக்க கையை பிடிச்ச என்ன அப்படிங்கிறாங்க. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. அதை பு புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். பையனாக இருந்தாலும் பேரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் நிறுத்திக்கணும். ஒரு அளவுக்கு மேலே நம்ம பேசினாக்கா போ வெளியேன்ற. உண்மையிலேயே வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு பென்ஷன் கண்டுபிடிச்சான் பாருங்க, அவன் தான் என்னை பொறுத்தவரை தெய்வம். அந்த பென்ஷன் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் மரியாதையாவது இருக்குது. இல்லாட்டி அதுவும் அதுலேயும் நம்ம மாமி நிர்மலா மேடம் அதுலேயும் கை வைக்க வைக்க அதுதான் ஜெயபாதிரிங்கிறவங்க அழகாக பேசினாங்க ராஜ்யசபாவில். ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் ஏன் அவங்கள ரிட்டையர் பண்ணுறீங்க, கொன்னுடுங்க, விஷயம் முடிஞ்சு போச்சு. அவங்க ஏதோ அவங்களுக்கு பென்ஷன் இருக்குதுங்கிறதால அவங்களுக்கு சோறாவது போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுலேயும் போய் கை வைக்கிறியே, அவங்கள சித்திரவதைப்பட்டது நீ கொன்னுடு, உனக்கும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உன் ஆட்சியில் அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லையான்னு நிர்மலாவுக்கு சொன்னாங்க. எங்களுக்காக பேசணும் ஒரே ஆள் ராஜ்யசபா. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வயசுக்கு பிறகு நம்முடைய அனுபவத்தை கேட்டாங்கன்னா பகிர்ந்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறது பெட்டர். அதனால தாங்க ஒரு ஈஸி சேர் போட்டு படுக்க வச்சிடுறாங்க நம்மளை. அந்த காலத்துலேயே அது இருந்தது. அது கண்ணதாசன் எழுதினார், வீடெங்கும் திண்ணை கட்டி வெறும் பேட்டி வெறும் பேச்சு வெள்ளை வேட்டி கடமையோ கடமை என்று காரியம் செய்தால் என்னன்னு ஓ அந்த பாட்டில் எழுதுவார். இது இந்த மாதிரி easy chair arm chair politicians, அவங்களுக்கு பேர் ஆம் சேர் பாலிட்டிஷியன்ஸ். சாய்வு நாற்காலியில் படுத்துக்கிட்டு உலகத்தை பற்றி எல்லா வியாக்கியானமும் பண்ணி பல சமயங்களில் நாங்கள் தொந்தரவாக போயிடுவோம். பல விஷயங்களை அவங்க சுதந்திரமாக செய்யறதுக்கு செய்ய விடுறதில்லை. ஏதாவது ஒன்று பையன் செய்ய போகிறான்னாக்கா, டேய் இதே நான் செஞ்சேன் என்ன ஆச்சு தெரியுமா, அவன் தைரியமாக போகிறதுக்கு இது முடிவு எடுப்பான்.
ம் ம்
என்னுடைய தோல்வி கதையை சொல்லி அவனை காலி.
ம்
ஒருவேளை அவன் வெற்றி அடையலாம். என்னுடைய என்ன என் ராசிக்கு எல்லாமே நான் தோத்து போயிட்டேங்கிறதுனால என் பையனும் தோக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
இதெல்லாம் இருக்குது. இதை இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். ஆஸ் அ டாக்டர் அவருக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நான் நினைச்சேன். நம்ம நோயாளிகளை இது குணப்படுத்தும் போது, வை மருத்துவம் பார்க்கும்போது நம்ம வந்து நோயாளிகளுடைய உடலை மாத்திரம் நாங்கள் பார்த்து பிரயோஜனம் இல்லை, அவன் மனநிலையை பார்க்கணும், உறவுக்காரர்களை நம்ம பார்க்கணும். இவ்வளவையும் பார்த்து தான் நம்ம மருத்துவம் செய்யணும். இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த படிப்பு. இதை ஏன் அரசியலுக்கு பயன்ப? அதனால தான் டாக்டருக்கு நல்லா பரிமளிப்பாங்கன்னு பார்த்தா ஒரு கதையை மாற்றி விட்டார். தேவையில்லாத நம்முடைய வயசை கருதிக்கிட்டு மகனை சுதந்திரமா செயல்பட விடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ கொண்டுட்டீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க கட்சியை அவரை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, தலைவரை ஏத்துக்கிட்டாங்க. கௌரவமா விலகிக்குங்க. எதுக்கு ஒரு வார்த்தை அப்பாவை கேட்டுக்கிறேன். இப்போ விஜய் இருக்காரு, அவங்க அப்பா சந்திரசேகர் கட்சி ஆரம்பிச்சாரு,
ம்
கட்சியை நிறுத்துறியா இல்லையான்னாரு. மகன் சொல்றானேன்னு அவர் இது மறுத்து இருந்து பேசல. மகன் அவ்வளோ பாப்புலராக இருக்கிறாங்கிறதுல பேசல. மகன் சொன்னார்னு கூட ஒரு கட்சியை நிறுத்திட்டு போயிட்டாரு. அதனால தான் அவர் கட்சி விஜய் கட்சி ஆரம்பிச்சும் போது தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் வந்து உட்கார வச்சு அவங்க முன்னாடி நிறுத்தினார். அவருக்கு அது அவ்வளோ தெரியுது இல்லை. அதையே நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அந்த கௌரவத்தோடு இருந்தீங்கன்னா அவர் வந்து உங்களை நாற்காலியில் உட்கார வச்சு கும்பிட்டு போகிறார். அன்புமணி ஒரு சக்தியாக மாறிட்டாருங்க. மாறுறதுக்கு பிறகு அதை அக்செப்ட் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு பேரும் டாக்டராக இருக்கிறனால டாக்டர் முறையில் எனக்கு நான் சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். அதிக பிரசங்கன்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.